ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். டிசம்பர் பதிமூணு இந்த வருடத்துக்கான கார்த்திகை தீபம் வீட்டில் பணம் கட்டுக்கட்டாய் சேர வாங்க வேண்டிய முக்கியமான ஐந்து பொருட்கள். ஐந்தில் ஒன்று வாங்கினாலும் போதும், தினம் தினம் கைக்கு பணம் வரும். ஏற்ற வேண்டிய முக்கியமான ஒரு தீபம். பொதுவாக கார்த்திகை தீபம் அப்படின்னாலே தீப ஒளியில வீடு முழுவதும் ஐஸ்வர்யம் பெருகி நாம ஏற்றி வணங்கும் தீபத்தின் வழியாக மகாலட்சுமி தேவி நம்ம வீட்டுக்குள்ள வாசம் செய்வது. இந்த மாதிரி தீபம் ஏற்றி பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி பூஜைகள் வந்து செய்து உறவினர்கள் நண்பர்களோட இனிப்புகள்லாம் வந்து பகிர்ந்து மகிழ்ச்சியோட கொண்டாடக்கூடிய ஒரு இனிய நாள் தான் இந்த கார்த்திகை தீப திருநாள். இந்த சிறப்பு வாய்ந்த திருநாள்ல ஒரு சில குறிப்பிட்ட பூஜைகள் பரிகாரங்கள் செய்யறது மூலமா நம்ம குடும்பத்தோட செல்வ நிலை உயர்ந்து பணம் நம்ம கையில நிரந்தரமா வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த கார்த்திகை திருநாள் அன்னைக்கு நாம வாங்க வேண்டிய முக்கியமான பொருள்கள் வந்து குறித்தும், அது கூடவே இந்த நாளில் நம்ம வீட்டில் நாம ஏற்ற வேண்டிய முக்கியமான ஒரு தீபம் வந்து குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, அப்பதான் முழு தகவலையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்களோட அப்டேஷன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். நீங்களையும் பார்த்து உடனே வந்து தகவல் வந்து தெரிஞ்சுக்க முடியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, எனக்கு செல்வம் வந்து பெருகட்டும் அப்படின்னு நீங்க ஒரு கமெண்ட்டும் வந்து பதிவிட்டுருங்க. பொதுவா இந்த கார்த்திகை மாதம் கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா முதல் நாள் மாலை bharani deepam ஏத்துறதுல இருந்து மூன்று நாட்கள் தொடர்ந்து நாம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பா வந்து சொல்லப்படுது. கார்த்திகை தீபத்தன்னைக்கு அதிகாலையிலேயே திருவண்ணாமலையில bharani deepam வந்து ஏற்றுவாங்க. அன்று மாலை ஆறு மணிக்கு திருவண்ணாமலையில தீபம் வந்து ஏற்றினதுக்கு அப்புறமா நம்ம எல்லோர் வீட்டிலையுமே வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது வந்து சிறப்பு. இந்த வருடம் கார்த்திகை தீபமானது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் வெள்ளிக்கிழமையோடு கூடிய சுக்கிரவார திருக்கார்த்திகை தீபமா நமக்கு வந்து வந்திருக்கு. இது அனைத்துமே ஒரே நாள்ல சேர்ந்து வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்த தினமா இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. இந்த கார்த்திகை தீப திருநாள்ல அதிகாலை brammamuhurtham நேரத்துல எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது வந்து சிறப்பு. அது மட்டும் அல்லாம ஒரு சில குறிப்பிட்ட பொருளை வாங்கி வந்து நம்ம வீட்டுல வைக்கிறது மூலமா நம்முடைய செல்வ நிலை உயர்ந்து வாழ்க்கை தரம் மேல் நோக்கி செல்ல வழிவகுக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அப்படி இந்த கார்த்திகை தீப திருநாள்ல முக்கியமாக நாம வாங்க வேண்டிய பொருள், முதல்ல வாங்க வேண்டிய ஒரு பொருள் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய அஞ்சரை பெட்டியில் வைக்கக்கூடிய சோம்பு. இதை வந்து பெருஞ்சீரகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஒரு பொருளை புதிதா வாங்கி வந்து அஞ்சரை பெட்டியில நாம வந்து போட்டு வைக்கணும். இந்த மாதிரி செய்யறது மூலமா நம்ம வீட்டுல எப்பொழுதும் தானிய வகைகள் குறையாமல் இருக்க இது வந்து வழிவகை செய்யும். அடுத்ததா இந்த நாள்ல வாங்க வேண்டிய பொருள் சர்க்கரை.
அதாவது சீனி வந்து வாங்கணும், சுகர் வந்து வாங்கணும். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கப்பட்டை வந்து வாங்குறது நமக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருள் தான் வந்து லவங்கப்பட்டை. அதனால இந்த நாள்ல வாசனை பொருட்களான லவங்கப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது அனைத்துமே வந்து வாங்கலாம். இப்படி வாங்கிட்டு வந்த அந்த சர்க்கரையை ஒரு சின்ன கிண்ணத்துல முழுவதுமா வந்து நிரப்பி அது மேல நாம வாங்கிட்டு வந்த ஒரு சின்ன துண்டு பட்டையை வந்து வைக்கணும். இதை அப்படியே கொண்டு போய் பூஜை அறையில வந்து வைத்து நாம கார்த்திகை தீபம் ஏத்தி வச்சிருப்போம்ல, அந்த தீபத்தின் முன்னாடி வைத்து பூஜை வந்து செஞ்சுட்டு மறுபடியும் அதை எடுத்து கொண்டு வந்து நம்ம வீட்டோட சமையல் அறையில வடக்கு திசை நோக்கி இருக்குமாறு அந்த சுகர் இருக்கக்கூடிய அந்த கிண்ணத்தை அப்படியே நம்ம வந்து வச்சிடலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் அப்படியே வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி இவ்வாறு நாம செய்யறதுனால நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகி அல்ல அல்ல குறையாத செல்வம் சேரும் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. அதற்கப்புறமா இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு புதிதா ஒரு மண் உண்டியல் வந்து வாங்கி வந்து நம்ம வீட்டோட சமையலறையில வைத்து சேமிக்கிறதுக்கு வந்து துவங்கணும். இதுவும் விசேஷமா வந்து சொல்லப்படுது. இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய இந்த திருக்கார்த்திகை தீபமானது மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை, சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமையிலும் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்திலும் வந்திருக்கிறதுனால மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். நம்ம சேமிப்பு, நாம சேமிக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா மும்மடங்கா பெருகக்கூடிய நாள்ல தான் நமக்கு இந்த வருட கார்த்திகை தீபம் வந்து வந்திருக்கு. அதனால இந்த நாள்ல நாம சேமிப்பை துவங்குறது மூலமா நம்ம வீட்டுல செல்வம் வந்து குறையாம நிறைஞ்சுகிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா இந்த நாள்ல நம்மளால வந்து தங்கம் வாங்க முடியும் அப்படின்னா தங்கம் வந்து வாங்கலாம், வெள்ளி பொருட்கள் வந்து வாங்கலாம். அப்படி எதுவும் வாங்க முடியல அப்படின்னா தங்கத்துக்கு ஈடா சொல்லப்படுற மஞ்சள் கிழங்கு இந்த நாள்ல நாம வாங்குறது மிக மிக வந்து சிறப்பு. இதோடு சேர்த்து கொஞ்சம் பச்சை கற்பூரமும் வந்து வாங்கலாம். அது எல்லாத்தையுமே, அதாவது வாங்கின பொருட்களை நாம முதல்ல பூஜை அறையில வைத்து பூஜை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த மஞ்சள் கிழங்கையும் அந்த கற்பூரம் இருக்கு இல்லையா, பச்சை கற்பூரம் ரெண்டையும் சேர்த்து எடுத்து கொண்டு போய் நாம பணம் வைக்கக்கூடிய பணப்பெட்டியில வந்து வச்சிடணும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கும் திறன் வந்து இருக்கு. அதனால பணத்தை ஈர்த்து நம்மிடம் பணத்தை வந்து பெருக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததா இந்த வருடம் சிறப்பா நமக்கு வெள்ளிக்கிழமையில வந்திருக்கிறதுனால மகாலட்சுமிக்கே உரிய கல்லுப்பு இந்த நாள்ல வாங்குறது வந்து சிறப்பு. அதுவும் குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்ரஹோரை நேரத்துல கல்லுப்பை வாங்கி நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதனால தவறாம இந்த வெள்ளிக்கிழமை சுக்ரஹோரை நேரத்துல கல்லுப்பு ஒரு பாக்கெட்டாவது நீங்க வந்து வாங்கிருங்க. கூடவே இந்த மஞ்சள் கிழங்கையும் சேர்த்து வந்து வாங்கிருங்க. நிறைய பொருட்கள் நம்ம வந்து வாங்கலாம். அதாவது வீட்டுக்கு அத்தியாவசிய தேவைகளான பொருட்கள் அனைத்துமே வந்து வாங்கலாம். அதாவது இந்த நாள்ல வாங்கக்கூடாத பொருட்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா துடைப்பம் வந்து வாங்கக்கூடாது. அதே மாதிரி எண்ணெய் வகைகள், ஆயில் அதெல்லாம் வந்து வாங்கக்கூடாது. மருந்துலாம் வந்துட்டு வாங்காதீங்க. அவசிய தேவை இல்லை அப்படின்ற பட்சத்துல மெடிசின்ஸ் வாங்காம இருக்கிறது வந்துட்டு நல்லது. மற்றபடி மங்களகரமான பொருட்கள் அனைத்தையுமே இந்த நாள்ல வாங்கி வருவது நல்லது. இன்னும் சிறப்பா சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளை மொச்சையும் நாம இந்த நாள்ல வந்துட்டு வாங்குறது மிகவும் வந்து சிறப்பா வந்து சொல்லப்படுது.
தானிய வகைகள் எதுவானாலும் நீங்க வந்து வாங்கி வந்துக்கலாம். கருப்பு எள்ளை தவிர்த்து மற்ற எல்லா தானிய வகைகளையும் நீங்க இந்த நாள்ல வந்து வாங்கலாம். அது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்படி வாங்கக்கூடிய அந்த பொருட்களை நாம சுக்ரஹோரை நேரத்துல வாங்குறது சிறப்புன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? வெள்ளிக்கிழமை சுக்ரஹோரை நேரம் அப்படின்றது காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும், மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும், இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்ரஹோரை நேரம் வந்துட்டு இருக்கு. இந்த நேரங்கள்ல நீங்க இந்த பொருளை வந்து வாங்கலாம். காலையிலையும் மாலை நேரத்திலையும், அதாவது மதிய நேரத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்ரஹோரை நேரத்துல நீங்க வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா ஈவினிங் நீங்க பூஜை செய்யறதுக்கு இந்த பொருட்களை வச்சு பூஜை செய்யறதுக்கு உங்களுக்கு ஈஸியா வந்துட்டு இருக்கும். அதனால குறிப்பிட்ட நேரத்தை, அதாவது உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமா இருக்கோ அந்த நேரத்துல போய் இந்த பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது, இங்க நம்ம நிறைய பொருட்கள் வந்து சொல்லியிருக்கோம், குறைந்தபட்சம் ஒரு ஐந்து பொருட்கள், மூணு பொருட்கள், இல்லைன்னா ஒரு பொருளாவது உங்களுக்கு எந்த பொருள் தேவையா இருக்கோ அந்த பொருளை மட்டுமாவது புதிதாக வாங்கி வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வைத்து பூஜை செய்ததுக்கு அப்புறமா நீங்க அதை எடுத்து உங்களுடைய உபயோகத்துக்கு உபயோகப்படுத்திக்கலாம். மிக மிக சிறப்பான நாள்ல இந்த மாதிரி புது பொருட்களை நாம கொஞ்சமாவது பணம் கொடுத்து வாங்குறது மூலமா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பணம் பெருகும், வருமானம் பெருகும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்ததா இந்த நாள்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி நம்ம ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழணும் அப்படின்றதுக்காக இந்த நாள்ல நாம ஏத்த வேண்டிய ஒரு முக்கியமான தீபம் கார்த்திகை தீபம். நாம வீடு முழுவதுமே நிறைய தீபங்கள் ஏற்றி வைத்தா கூட இந்த நாள்ல நாம ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம், அதுவும் அகண்ட தீபம் குறித்த ஒரு தகவலை நாம இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம். நாளை தினம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து கார்த்திகை தீபமும் வர இருக்கு. வீடு முழுவதுமே அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து அலங்காரம் செய்து வழிபாடு வந்து கடைபிடிப்போம். கட்டாயம் நாளைய தினம் அனைவருமே மண் அகல் விளக்குகளை வீடு முழுவதும் ஏற்றி வைத்து தீப ஒளியில அந்த அண்ணாமலையான மனதில் நினைத்து வீட்டுல வந்து பூஜை வந்து செய்யணும். ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமா வீடு முழுவதும் விளக்கு ஏற்றி வைக்க முடியல அப்படின்னா அவங்க என்ன செய்யலாம்? எங்களால் வீடு முழுவதுமே தீபம் ஏற்றி வைக்க முடியும், இருந்தாலும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை முழுவதுமா வந்து நீங்கணும், வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து தீரணும் அப்படின்னா பூஜை அறையில எந்த தீபம் வந்து ஏற்றி வைக்கணும், எந்த நேரத்தில் வந்து ஏற்றணும், என்னென்ன பொருள்கள் சேர்த்து அந்த தீபம் வந்து ஏற்றணும், அது குறித்தும் நாம் இப்போ வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வருடத்துக்கான கிருத்திகை நட்சத்திரம் டிசம்பர் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு பிறக்க இருக்கு. சனிக்கிழமை காலை, அதாவது டிசம்பர் பதினாலாம் தேதி சனிக்கிழமை காலை நாலு மணி ஐம்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் இந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு. கிருத்திகை நட்சத்திரம் துவங்கக்கூடிய நேரத்திலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் முடியக்கூடிய நேரம் வரை உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு அகண்ட தீபம் எரிஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். பெரிய மண் அகல் விளக்கு ஒன்று வந்து வாங்கிக்கிறங்க. அது முழுவதுமே நிரம்புற மாதிரி நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி கொஞ்சம் தடிமனா நாம வந்து திரி போட்டுக்கணும். ரெண்டு திரி ஒன்னா திரிச்சு போட்டுக்கலாம், இல்லைன்னா மூணு திரி அஞ்சு திரி இந்த மாதிரி நாம் வந்து திரித்து கொஞ்சம் திரி வந்து நல்ல தடிமனாக இருக்கணும், அந்த மாதிரி வந்து போட்டுக்கிறோங்க. அதுக்கப்புறமா அந்த நம்ம ஊற்றி வச்சிருக்கக்கூடிய அந்த எண்ணெயில் நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, கொஞ்சமாக வந்து சுருள் பட்டை பொடி, கொஞ்சோன்னு வந்து பச்சை கற்பூர பொடி அந்த விளக்கில் வந்து போட்டு அந்த விளக்கானது உங்கள் வீட்டில் கார்த்திகை நட்சத்திரம் துவங்கக்கூடிய நேரத்தில் வந்து ஏற்றப்படணும். அதாவது நாளை காலை வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு கிருத்திகை நட்சத்திரம் வந்துட்டு துவங்குது இல்லையா, அந்த நேரத்திலேயே இந்த அகண்ட தீபம் நம்ம வீட்டில் வந்து ஏற்றணும். அப்படி ஏற்றும் போது நாம் இங்கே குறிப்பிட்ட இந்த பொருட்களையும் அந்த தீபத்தில் வந்து சேர்த்து நாம் வந்து ஏற்றணும். இந்த தீபச்சுடர்லேருந்து வெளியேறக்கூடிய அந்த வாசத்திலிருந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையாற்றல் அனைத்துமே நம்ம வீட்டை விட்டு வெளியில போயிடும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வந்து குடியேறும். லக்ஷ்மி மகாலட்சுமி நம்ம வீடு தேடி வருவாங்க. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு தான் வெடி வெடிக்கிறது வந்துட்டு வழக்கம். இப்போதெல்லாம் தீபாவளிக்கு நாம வந்து பட்டாசு வந்து வெடிக்கிறோம். ஏற்றி வைத்திருக்கும் தீபத்திலிருந்து வெளிவரும் ஒளியும் அந்த பட்டாசிலிருந்து வெளிவரக்கூடிய ஒளியும் சேர்ந்துதான் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையாற்றலை விரட்டும் அப்படின்றது நம்ம முன்னோர்களுடைய நம்பிக்கையா இருந்தது. அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தன்னைக்கும் பட்டாசு வந்து வெடிச்சாங்க. ஒளி ஒளி கெட்ட சக்திக்கு வந்து பிடிக்காது. அதாவது சவுண்டும் லைட்டும் இந்த ரெண்டுமே வந்து கெட்ட சக்திக்கு வந்து பிடிக்காது. வெளிச்சமும் கெட்ட சக்திக்கு பிடிக்காது, வெடி சத்தமும் கெட்ட சக்திக்கு பிடிக்காது. இது ரெண்டையுமே நம்ம வீட்டில் சேர்த்து நாம வந்து எரிய வைக்கிறப்போ வந்து மிரண்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சக்திகள், கெட்ட சக்திகள் அனைத்துமே மிரண்டு வீட்டை விட்டு வெளியில போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை தீபத்தன்னைக்கு வீடு முழுவதும் விளக்கு வைக்க முடியாதவங்க இந்த மாதிரி ஒரு விளக்க பூஜை அறையில வந்து ஏத்துங்க. கார்த்திகை நட்சத்திரம் துவங்கும் போது இந்த விளக்கை நம்ம வீட்டில் வந்து ஏற்றி வைக்கணும். அந்த கார்த்திகை நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் நாம ஏற்றி வைத்த இந்த விளக்கை அணையாம நம்ம வந்து பார்த்துக்கணும். அதனால நல்ல ஒரு பெரிய அகந்த தீபமா வாங்கி இங்க சொன்ன முறைப்படி இந்த விளக்கை வந்து நீங்க வந்து ஏற்றி வச்சிருங்க. இவ்வளவுதான். நீங்க வீடு முழுவதும் விளக்கேற்றி வைத்திருந்தாலும் இந்த ஒரு தீபத்தை நாம பூஜை அறையில ஏற்றி வைக்கலாம், தவறொன்றும் கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீட்டுக்கு சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ரொம்ப ரொம்ப முக்கியமான தீபம். இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் போது திருவண்ணாமலையாருடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வீட்டில் சந்தோஷத்துக்கு ஒரு துளியளவும் குறைவே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நாளைய தினம் இந்த தீபத்தை மறக்காம வீட்டில் ஏற்றி திருவண்ணாமலையாருடைய அருளை அனைவரும் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் திருக்கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள் கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.